ghilli கொண்டாடப்பட வேண்டிய படமான்னு கேட்டா கண்டிப்பா கொண்டாடப்பட வேண்டிய ஒரு படம் தான். ஆனா இந்த அளவுக்கு ஏன் ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்கு. ஆனா இதை யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க மாட்டீங்க. சமீபத்துல ரீ ரிலீஸ் ஆன எல்லா படங்களுமே சக்கப்போடு போட்டிருக்கு. 7G rainbow காலனியா இருக்கட்டும், முதல்ல 3 படம் ரிலீஸ் ஆகி பயங்கரமா வரவேற்பு பெற்றிருந்துச்சு. தொடர்ந்து அடுத்தடுத்த படங்களும் ரீ ரிலீஸ் ஆச்சு. ஆனா எல்லா படங்களை விட ghilli படம் வந்துட்டு ரொம்பவே கொண்டாடப்பட்டுட்டு வருது. இதுக்கப்புறம் வரக்கூடிய விஜய் படத்து கூட இந்த அளவுக்கு கொண்டாட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் இருக்குமான்னு கேட்டா அது ஒரு டவுட் தான். ஆனா ghilli படத்துக்கு மட்டும் ஏன் இப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் விஜய் சினிமால இருந்து விலக போகிறது தான். ஏன்னா சினிமால இருந்து விலக போறேன்னு சொன்னதுல இருந்து தான் அவரை இன்னும் சினிமால பாக்குறதுக்கு ரசிகர்கள் ஆசைப்படுறாங்க. அதுவும் விண்டேஜ் விஜய்னா யாருக்கு தான் பிடிக்காது. 80s 90s முக்கியமா 2000 ஸ்டார்டிங் காலகட்டங்கள்ல அவர் நடிச்ச படங்களா இருக்கட்டும், அவருடைய கெட்டப்பா இருக்கட்டும், எல்லாமே ரொம்பவே கியூட்டா இருக்கும். ஸோ அதனால அந்த விஜயை இப்ப கூட நிறைய பேர் விரும்புறாங்க. அதனாலதான் இந்த அளவுக்கு படம் ஓடுது அப்படின்னுமே சொல்றாங்க.